ஹாய், இன்றைக்கி என்ன ஒருனா பன்னீரை வச்சு ஒரு ரெசிபி தான். என்ன ரெசிபினே தெரியாது, ஆனால் நான் செய்கிறேன். என்னென்னா இந்த பன்னீர் வாங்கி ஒரு ஃபோர் டேஸ் மேலே ஆகுது. ஹோம்மேட் பன்னீர் நான் தயாரிக்கலை, ஒரு பால் விற்கிறவங்க இல்லையா, அவங்க வந்து எடுத்து நாங்கள் வீட்டிலே பன்னீர் ரெடி பண்ணி தரோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் டைம் வாங்கி பார்ப்போன்றதுக்காக ஒரு ஹண்ட்ரட் கிராம் வாங்கி வச்சுருந்தேன். அது ஃபோர் டேஸாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னே எங்கள் வீட்டுக்காரர் ஒரே திட்டிகிட்டே இருந்தார், ஏம்மா இப்படி பொருளை வாங்கி வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிற எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி. சரி இன்றைக்கி வந்து ப்ளெயின் பிரியாணி பண்ணியிருக்கேன், அதுக்கு தயிர் பச்சடி இருக்குது, இருந்தாலும் இந்த பன்னீர் எதனா பண்ணிவிடுவோம், பட்டர் மசாலா பண்ணணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா பன்னீர் வேணும். அதற்காக என்ன பண்ணேன், ஏதோ ஒரு யோசித்து ஏதோ ஒன்று பண்ணலாம் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு பன்னீரை நல்லா என்ன பண்ணேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு நல்லா துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்னா சீரகம், உப்பு, இட்லி பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வேணால் பிரியாணி மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று நம்ம செஞ்சால் எதனா ஒன்று வரணும். இதில் என்ன பண்ணேன், சும்மா ஒரு கால் ஸ்பூன் சீரகம். ஏன் கால் ஸ்பூன் போடுறேன்னா என் பையனுக்கு அந்த சீரகம் சோம்பு இதெல்லாம் பிடிக்காது, அப்புறம் சாப்பிடவே மாட்டான். கொஞ்சமாக உப்பு, இதில் இட்லி பொடி வந்து இவ்வளோ, ம் அவ்வளோதான். இது மூணுத்தையும் போட்டிருக்கேன்னா இப்போ என்ன பண்ண போகிறேன், இதில் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த பூண்டையும் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ண போகிறேன். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ நல்லா இது ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன், கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை அதில் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி இது எப்படி இருக்கும்னா, நம்ம ரோட் சைட்லலாம் கடை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்க சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா ஆ இப்போ நான் இது என்ன பண்ணுறேன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். நல்லா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா குக் ஆகட்டும். முடிகிற ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி இப்படி போட்டு கொஞ்சம் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட போகிறேன்.
வாசனையே செம்மையாக கம கமன்னு இருக்குது. செம்மையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு டக்குன்னு ஒரு சைடிஷ் நம்ம இந்த மாதிரி ப்ளைன் பிரியா ப்ளைன் பிரியாணி, புலாவ் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you.